என் தங்கப்பிள்ளையே, உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த ஒருவரின் இல்லத்திற்கு உன் அம்மா நான் சென்றிருந்தேன். அங்கு நான் கண்ட காட்சி எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. என் தங்கமே, அந்த காட்சியினை பார்த்த பிறகு அம்மா அதனை உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் சில நாட்களாகவே நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் உன்னுடைய மனதை அதிகமாக வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி என்னதான் நடக்கின்றது என்பதனை உணர முடியாமல் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்தில் தோல்வி. தொட்டது எதுவுமே உனக்கு துலங்கவில்லை. நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை. நீ ஒன்று நினைத்தால் அங்கு வேறொன்று நடக்கின்றது. இந்த விஷயம் இந்த முடிவைத்தான் கொடுக்கும் என்று நீ நம்பிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் அந்த முடிவு உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும் விதமாக இருந்து விடுகின்றது. நம்பிய உறவுகள் எல்லாம் துரோகத்தை செய்து விட்டார்கள். உடல் நிலையில் எப்பொழுதுமே ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருப்பது. வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றது என்று நினைக்கின்ற அளவிற்கு அத்தனை பிரச்சனைகளும் உன்னை சூழ்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மேலும் என்ன இருக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு பல கஷ்டங்களை தாண்டி வந்து விட்டாய். ஆனாலும் இன்னமும் உன்னால் எதிர்பார்க்க முடியாத பல பிரச்சனைகள் நடக்குமோ, இனியும் ஏதேனும் கஷ்டங்கள் வந்துவிடுமோ, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத நிலைமை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றதே, நமக்கு ஒன்று என்றால் கூட பரவாயில்லை, நம்முடைய இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் அல்லவா ஏதேனும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். உன்னுடைய மனவேதனையை உணர்ந்து கொண்டுதான் உன் அம்மா உனக்கு செய்வினைகளை யார் செய்ய நினைத்தார்களோ அவர்களின் இல்லத்திற்கே செல்ல புறப்பட்டு விட்டேன். என் தங்கமே, நான் புறப்பட்ட நேரம் உன்னுடைய இல்லத்தில் நல்ல சக்திகளினுடைய ஆட்சி அதிகமாக இருந்தது. உன்னுடைய குலதெய்வமும் உனக்கு காவலாக நின்று கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில்தான் உன் தாயானவள் நான் அங்கிருந்து புறப்பட்டு சென்றேன். அங்கே உனக்கு துரோகங்களையும் உனக்கு செய்வினைகளையும் செய்ய நினைத்தவர்களின் இல்லத்திற்குள் நான் நுழையும் பொழுது அங்கிருந்து எனக்கு கேட்ட சத்தம் சிரிப்பு சத்தம். என் குழந்தையே, அந்த சிரிப்பு எதற்கானது தெரியுமா?
உன்னை தோற்கடிக்க அவர்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறாமல் தோல்வி பெற்றது. அதனால் அவர்கள் மனது அங்கே பைத்தியம் பிடித்தது போல ஆகிவிட்டது. நாம் என்னதான் செய்தாலும் எத்தனைதான் கஷ்டங்களை கொடுக்க நினைத்தாலும் இவர்கள் எப்படி இதிலிருந்து மீண்டு வருகின்றார்கள்? ஒரு சில கஷ்டங்களை மட்டும் அனுபவித்துவிட்டு மற்றவற்றில் இருந்தெல்லாம் தப்பித்து விடுகின்றார்களே, இது எப்படி இவர்கள் வாழ்க்கையில் நடந்தது என்று நினைத்து அவர்கள் மனதளவில் பிதற்றிக் கொண்டு சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு மேல் நம்மால் இவர்களை என்ன செய்ய முடியும் என்று யோசிக்க வேண்டும். அடுத்தது என்ன செய்யலாம் என்று சிந்திக்க வேண்டும். நாம் செய்த இத்தனை விஷயங்களும் மிக பெரிதாக பலன்களை கொடுக்கவில்லை. இனிமேல் செய்ய போகின்ற விஷயமாவது பலன்களை கொடுக்குமா என்று பார்க்கலாம் என்று அவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திற்குள் அம்மா செய்ய போன செயலை செய்து விடுவேன் அல்லவா? அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு உன் தாயானவள் நான் என்ன செய்தேன் தெரியுமா? அவர்களின் மனதிற்குள் மிக பெரியதொரு மாற்றத்தை கொண்டு வந்தேன். அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு, அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பது என்பது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்களுக்கு நான் புரிய வைத்தேன். அது மட்டுமல்லாமல் தேவையில்லாமல் இன்னொருவரை கெடுக்க நினைத்தால் அது மீண்டும் தனக்கே திரும்பி வரும் என்பதனை அவர்களுக்கு புரிய வைத்திருக்கின்றேன். என் குழந்தையே, அவர்கள் சிரித்த சிரிப்பு அவர்களுக்கான புத்தி பேதலித்து நின்றதைத்தான் உணர்த்தியது. எதுவும் செய்தாலும் என் குழந்தை உனக்கு அது முழுமையான பாதிப்பினை கொடுக்காமல் அதிலிருந்து நீ தப்பித்து தப்பித்து தான் வந்து கொண்டிருந்தாய். முதலில் அதை ஒரு நிமிடம் சிந்தித்துப் பார். பிரச்சனைகள் வாட்டி வதைத்த பொழுதும் அதிலிருந்து மீண்டு வருகின்ற சக்தி உனக்குள் இருந்ததை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தெய்வம் உனக்கு துணையாக இருப்பதை இப்பொழுது அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் தெய்வத்தின் அன்பை பெற்றிருக்கின்ற உன் வாழ்க்கையில் விளையாடியதற்காக மனம் வருந்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய காலடியில் விழுந்து மன்னிப்பினையும் கேட்கக்கூடிய நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களை பற்றி என்ன நினைத்தாலும் நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும், உன் வாழ்க்கையை அழிக்கவே செய்யட்டும். ஆனாலும் நீ அதிலிருந்து மீண்டு வந்து விடுவாய். என் தங்கமே, ஒரே ஒரு விஷயம் இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டியது, உனக்கு கஷ்டங்கள் வர வர உன்னுடைய கர்மாக்கள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். முன் ஜென்ம வினைகள், இதுவரை செய்த அத்தனை கர்ம வினைகளும் உனக்கு கழிந்து கொண்டே இருக்கின்றது. எந்த அளவிற்கு துன்பங்கள் அதிகமாக வருகின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிக் கொண்டிருக்கின்றது. இவையெல்லாம் நீங்கிய பிறகுதானே உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான கர்மாக்களும் இல்லாமல் என் குழந்தை நீ சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். அதனால் யாருக்கு வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள்தான் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை புரிந்து கொள். தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்கள் எதுவுமே சாதாரணமாக கொடுக்கவில்லை என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. தெய்வத்திற்கு நீ மிகவும் பிடித்த குழந்தையாக இருப்பதனால்தான் உனக்கு சோதனைகள் அதிகமாக வருகின்றது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க தெய்வம் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கையில் உனக்கென்று சிலவிதமான மனக்கசப்பான அனுபவம் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வரவில்லையா? இந்த செய்வினைகள் செய்ய நினைப்பவர்கள் உனக்கு நல்லதைத்தான் செய்திருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள். எந்த அளவிற்கு அவர்கள் உன் வாழ்க்கையில் சோதனையை கொடுத்து உன்னை கஷ்டத்தில் தள்ளினார்களோ அது உனக்குத்தான் நல்ல பலனை கொடுத்திருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாமே உன்னுடைய கர்மாக்களை எல்லாம் குறைத்து விட்டது. இன்னும் கொஞ்ச காலம்தான் உனக்கு கஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டிய காலம். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்க வேண்டிய காலம் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, அதனால் இனி ஒரு பொழுதும் எதற்கும் கலங்காமல் நடந்தது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி உன் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கஷ்டங்களில் இருந்தெல்லாம் விடுதலை கொடுத்து சந்தோஷத்தை மட்டுமே முழுமையாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, அவர்களுக்கு புத்தி பேதலித்தது உண்மையாகவே நடக்கப் போகின்றது. ஏனென்றால் அவர்களின் கர்ம பலன்களை இனிதானே அவர்கள் அனுபவிக்கப் போகின்றார்கள். என் தங்கமே, உனக்கு செய்த தீமைகளின் மூலமாக அவர்கள் கர்ம பலன்களை அதிகரித்து கொண்டல்லவா இருக்கின்றார்கள். இனி அவர்களை யார் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது. இப்பொழுது எப்படி புத்தி பேதலித்து போனதோ அதுபோல காலம் முழுவதும் அவர்களுக்கு மனநிலையில் ஏதேனும் ஒரு கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும்.
அவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்ய நினைத்தால் நமக்கு திரும்ப என்ன கிடைக்கும் என்பதனை மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்கு இவர்களே நல்லதொரு பாடமாக இருக்கப் போகின்றார்கள். என் தங்கமே, உன் வாழ்க்கை உன் கையில் அழகாகத்தான் இருக்கின்றது. அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். செய்வினைகள் செய்தவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதனால் இது நாள் வரையில் ஏற்பட்ட பாதிப்புகளும் கூட காரணமாகத்தான் ஏற்பட்டிருக்கின்றது. இதைவிட இன்னும் பெரிய பாதிப்பு என்ற ஒன்று இனி உன் வாழ்க்கையில் வரப்போவதில்லை. அதனால் இனிமேலாவது தைரியமாக எதிர்த்து நில். என் பிள்ளை, இனி நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். இனி உனக்கு எதை கண்டும் பயம் வேண்டாம். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.